செம்மணி எலும்புக்கூடுகள் நீதி கிடைக்காது.
செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்துல வந்து தோண்ட தோண்ட எலும்பு கூடுகள் வந்த வண்ணமே உள்ளன. இது தொடர்பில் உங்களுடைய கருத்து என்ன?
உண்மையாகவே அந்த உறவுகளை துளைத்த அனைவருக்கும் இந்த எலும்புக்கூடுகளை பார்க்கும்போது எத்தனையோ எண்ணங்கள் வந்து மோதும். அடுத்தது அந்த எங்களின் பிள்ளைகளை போலான் மற்ற ஆற்று எலும்புக்கூடு பார்த்தாலும் எங்களுக்கு அப்படி ஒரு இரக்கம், அப்படி ஒரு கவலை வருகுது. இந்த சித்துப்பாத்தி மயானத்துல நேற்று வரை இது 82 எலும்புக்கூடு, 88 எலும்புக்கூடு எடுத்தாச்சுன்னு சொல்லி பத்திரிகை வாயிலாக பார்த்தேன். அந்த 88 எலும்புக்கூடுகளுக்குள்ள புத்தகப்பை, பொம்மை, போச்சி போத்தில் இந்த அளவும் அம்பிட்டு இருக்குது. இந்த அளவையும் அம்பிட்டும் அந்த நிலையை மனித உரிமை ஆணையாளர் நேர்ல பார்த்துட்டும் அங்க போய் கொழும்புல சொல்லி போட்டு போயிருந்திருக்கிறார் என்றால் உலக பொறிமுறை மூலம் தான் தீர்வுன்னு சொல்லி. இப்ப இதுல இருந்து தெரியுது, எங்களுக்கு எப்படித்தான் இன அழிப்பு நடந்தாலும், எப்படித்தான் தமிழரை கொன்று புதைத்தாலும் சர்வதேசம் எமக்கான நீதியை தாரதுக்கு மனம் வந்து வராது. ஆனால் அண்மை காலமாக கொஞ்சம் எங்களோட நிலைமைகள் விளங்கி எங்களுக்கு சார்பாக இந்த சர்வதேசம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயாராகிய நிலையில இலங்கையில வந்து இந்த அரசியல் மாற்றம் வந்ததால எங்களுக்கு இப்ப சித்துப்பாத்தி மயானத்தில் என்னன்னு என்ன பெருசுபடுத்தாம அந்த நிலை ஒன்று காணப்படுது. இதே முந்தின அரசாங்கம் என்றால் இது கொஞ்சம் இன்னும் பெருசுபடுத்தப்பட்டிருக்கும். ஆனா நாங்கள் தமிழர்களாகிய நாங்கள் இதை அணைய விடக்கூடாது. ஏனென்று கேட்டால் இந்த இனப்படுகொலைக்கு சாட்சியாக இருக்கிற இந்த ஒரு சம்பவம் இப்ப காணாமல் ஆக்கப்பட்டது கூட இனப்படுகொலை என்று ஒரு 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 விதம்தான். ஆனா இது வந்து முற்று முழுதாக ஒரு ஆதாரப்படுத்தப்பட்ட ஒரு இன அழிப்பு, இனப்படுகொலை என்று சொல்லலாம். இதை நாங்கள் உண்மையாகவே இந்த அரசாங்கம், கடந்த அரசாங்கம் இதை செய்திருந்தாலும் கூட சிங்கள அரசாங்கம் இதையும் இதை தான் செய்யும். இப்ப இந்த அரசாங்கத்தை நம்புகிறார்கள், அதை கூட நம்ப முடியாது. ஏனென்றால் அவர்கள் கூட உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், வடக்கு கிழக்க பிரித்தவர்கள். இந்த எங்களுக்கு பிரயோசனமான OMP சட்டம் மூலம் அதுதான் எங்களுக்கு தொடர்பானது. அதை கூட பாராளுமன்றத்திலே ஒரு சரத்தை நீக்கிற அளவுக்கு அந்த நேரத்திலே இனத்துவசமாக செயல்பட்ட அரசாங்கம் இப்ப எங்களுக்கு என்ன செய்ய போகுது? எல்லாத்தையும் விடுங்கள், இந்த இவர் வந்த அப்புறம் இவர் பெரிய போராளி தான், அதெல்லாம் தெரிஞ்ச வேண்டவர். இந்த தையிட்டி விகாரை கட்டப்பட்டிருக்கு. ஒரு தனிப்பட்ட காணிக்கு ஒரு பௌத்தர்கள் இல்லாத இடத்தை அந்த விகாரை கட்டப்பட்டிருக்கு. ஒரு மனச்சாட்சி உள்ள எவரும் அதை பிள்ளைன்னு தான் சொல்லுவார். ஏன் அது இன்னும் தெரியவில்லை? இந்த ஒரு அரசாங்கம் பெரிய ஒரு நீதியான அரசாங்கத்துக்கு தெரியவில்லையா? அது பிழையான ஒரு முறைகேடான விடயம் என்றது ஏன் தெரியவில்லை? காணியை கொடுப்பதற்குரிய நடவடிக்கை ஏன்னா அதை வந்து என்ன பூர்வீக ஆலயமா இல்லையே? ஏன் எங்கட நாரி மற்ற இந்த மலை குருந்தூர் மலைகள் அதுகள் எல்லாம் என்ன நடந்தது, அதுக்கு என்ன தீர்வு கிடைச்சது? ஒன்றுமே கிடைக்க இல்லை. இப்ப உண்மையாகவே இந்த சித்துப்பாத்தி மயானத்துல காணப்படுற இந்த உடல்கள் வந்து 100% எங்களின் பிள்ளைகள், எங்களின் உறவுகளின் உடல். இப்ப காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும். ஐயோ, இப்ப யாழ்ப்பாணத்தில உள்ள அந்த காணாமல் ஆக்கப்பட்டார்களும் யோசிப்பினம், அதுக்குள்ள இது எங்கட பிள்ளைண்டியோ எங்கட பிள்ளைண்டியோ தெரியாதுன்னு சொல்லி. இப்ப எங்களுக்கு கூட அப்படி ஒரு எண்ணம் வரும். ஆனா நாங்கள் ஒரு சும்மா யோசிக்கிறதுனால எங்களுடைய அங்கானே காணாமல் போனது ஓமந்தையில். இப்ப என்னுடைய மகனை பாத்தீங்கன்னா ஓமந்தையில தான் என்ற பிள்ளைய கூட்டிக் கொண்டு போனவ விசாரணை கண்டு சொல்லி. இப்ப அங்க எந்த இப்படி இங்க கொண்டு வந்திருக்க மாட்டான். சில எந்த பிள்ளை இருக்குமோன்ற ஒரு நப்பாசைகள் வரும். அது பெத்த தாயின் மனம். ஆனால் இது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு விடயம். இதை பெருசாக்க வேணும். இதை வச்சு கொண்டு நாங்கள் எங்களுக்குரிய இனப்படுகொலையை தடுப்பதற்கான வழிமுறைகளை இந்த அரசியல் கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து யோசிக்க வேணும். அதை விட்டுட்டு சர்வதேச விசாரணை முடிஞ்சது ஒரு பக்கம், ஒரு ஆள் பிரித்தானியால போய் தனியா மூணு அறை கதைக்கிறது, ஒரு ஆள் ஜெனிவாவில போய் கதைக்கிறது, இப்படி இந்த அரசியல் தலைமைகள் இருக்கேக்க எங்களுக்கு என்னென்று விடிவு வரப்போகுது? எங்களுக்கு அது பெரிய ஒரு கவலையான விடயமா கிடக்கு. ஆனால் என்னென்று யார் முன்னுக்கு பூனைக்கு மணி கட்டுவது யார் என்று இந்த அரசியல் கட்சிகளை, இந்த போராட்டங்களை எல்லாத்தையும் ஒன்றுபடுத்தக்கூடிய இறைவன் உங்களுக்கு தெரியும் யார் இறைவன் என்று சொல்கிறாண்டு. இறைவனுக்கு பதிலாக யார் எங்களுக்கு உதவி செய்ய போகணும்னு தெரியல.